மாற்கு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு விசேஷம் இருக்குது. அதை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அந்த மார்க் 5ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது முதலாக 1-லிருந்து 20 வசனங்களை நம்ம வாசித்து பார்த்தோம்னா, அதில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனுஷன் வர்றான். அவன் கல்லறைகள்லேயே குடியிருக்கிறவன். அவனை யாரும் ஒன்றும் பண்ண முடியல, அவனை அடக்க முடியல. சங்கிலினால் கட்டினா கூட அவனை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவன் ரொம்ப உக்கிரமாக இருந்தான். காரணம் என்னென்னா, அவனுக்குள்ளே நிறைய பிசாசுகள் அவனுக்குள்ளே குடியிருந்தது. அப்போ அந்த மனுஷன் எதிர்கால வரும் பொழுது அந்த மனுஷன்ட்ட அவர் சொல்கிறாரு, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவன் லேகியோன் அப்படிங்கிறான். லேகியோன் அப்படின்னா 6000 அப்படின்னு அர்த்தம். ஏன்னா 6000 பிசாசுகள் அவனுக்குள்ளே இருந்தது. அப்போ உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்த மனுஷனை விட்டு அந்த பிசாசுகளை போகும்படி கட்டளை கொடுத்த உடனே அதுகள் அங்கே பிசாசுகள் வெளியே போயிடுது. அந்த மனுஷன் ரொம்ப நல்லா பரிபூர்ண சுகமடைஞ்சிடறான். புத்தி தெளிஞ்சு ஒரு நல்ல மனுஷனாக அவன் மாறிடுறான். இது ஒரு அற்புதம். இதுக்கு அடுத்து ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ ஜெப ஆலய தலைவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் யவீரு அப்படிங்கிற பேர் உள்ள ஒரு மனுஷன் அவர்கிட்ட வர்றான். வந்து, ஆண்டவரே, என் பொண்ணு ரொம்ப வியாதியாக இருக்கிறா, நீங்கள் அவளை சுகமாக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்றான். சரின்ட்டு இவரும் போய்கிட்டு இருக்காரு. போயிட்டுருக்கிற வேளையில் இன்னொரு சம்பவம் நடக்குது. 12 வருஷமாக ஒரு பெண்ணுக்கு உடம்பு சரியில்லை, உதிரப்போக்குனால பாதிக்கப்பட்ட பெண். 12 வருஷமாக நிறைய பணங்களை செலவழித்து வைத்தியம் பார்த்தோம், அது சரியாகலை. அந்த வியாதியினால் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அவள் இயேசுவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டால் நான் குணமாயிடுவேன்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடு இயேசு போய் கொண்டிருக்கும் போது அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறார். தொட்ட உடனே இயேசுவின் சரீரத்திலேருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அவளை குணமாக்குது. உடனே அவள் சொல்கிறா, ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவளுக்கு முன்னாடி விழும்போது ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ போ, நீ நல்லா இருன்னு சொல்லி அவளை அனுப்பி விடுறார். அனுப்பி விட்டோன்னே இது ஒரு அற்புதம். இதுக்கு அடுத்தது அனுப்பி விட்டோன்னே அங்கே அந்த ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலேருந்து செய்தி வருது, உன் மகன் மரிச்சிட்டா, இறந்துட்டா அப்படின்ட்டு. அப்பவும் ஆண்டவர் சொல்கிறாரு அந்த தலைவனை பார்த்து, நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே மரித்து அங்கே படுக்க வச்சுருக்காங்க. அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு அந்த சிறு பெண்ணை பார்த்து, சிறு பெண்ணே நீ எழுந்துருன்னு சொல்லி அவள் கையை பிடிச்சி தூக்குன உடனே அந்த மரித்த அந்த பெண், சிறு பெண் எழுந்துடுறான். இது ஒரு அற்புதம். மரித்த ஒரு அந்த சிறுமி உயிரோடு எழுப்பப்பட்டது. இந்த மார்க் 5ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிசாசு பிடித்தவனை குணமாக்கி இருக்கிறாரு, வியாதி பிடித்த ஒரு பெண்ணை குணமாக்கி இருக்கிறாரு, மரித்த ஒரு பெண்ணை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். இப்போ இயேசு வியாதிகள் மேலும் பிசாசின் மேலும் மரணத்தின் மேலும் அதிகாரம் உள்ளவர் என்பதை இந்த அதிகாரம் நமக்கு காண்பிக்கிறது. நமக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இதை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நம்ம பார்க்க முடியும். God bless you. மீண்டும் சந்திப்போம். Have a good